யாரு?
அம்மா, தன்னுடைய மகன் தான் அம்மா. குருபத்திரன் வந்திருக்கிறேன்.
யாரு?
ஐயா
குருபத்திரன் வந்திருக்கிறேன்
யாரு?
தந்தையே.
1000 பசுவுக்குள்ள தான் பெற்ற கன்று மத்தியிலே சென்றாலும் அந்த தாய் பசுவுக்கு அதுதான் நம்மளுடைய கன்று என்று தெரியாமலா போய்விடும்.
அதனால்
என் மகன் குரல் எங்களுக்கு தெரியாமலா போய்விடும்.
கண்ணு தெரியலனா கூட என்னுடைய மகனுடைய குரல் கோசை கேட்காத, எனக்கு தெரியாதா?
நீங்க யாரு?
அம்மா, உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுடைய மகன் தான் அம்மா. தண்ணீர் அருந்துங்கள் பிறகு.
இல்லை, நீ யார்? உண்மை சொல்.
எங்களுக்கு மாற்றமா தெரியுது.
அப்படியா?
நீ யாருப்பா சொல்லு, எங்களிடத்துல சொல்லு.
உண்மைதான்.
இருந்தாலும் நான் சொல்வதாக இருந்தாலும் இந்த தண்ணீரை அருந்துங்கள், பிறகு கூறுகிறேன்.
நீங்க முன்ன சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க,
சொல்லு, பிறகு நான் சாப்பிடுகிறோம்.
தாயே, நான் சொல்வதாக இருந்தால் இருவரும் தண்ணீர் அருந்துங்கள் தாயே.
பிறகு நாங்க தண்ணி குடிக்கிறோம். முடியாது.
நீ யார் என்று சொல், உண்மையை சொல்.
தாயே, அம்மா, உங்களுடைய காலம் இருக்கிறம்மா. உங்கள் தாகத்தை முதலில் தீர்த்து விடுங்கள், பிறகு நான் சொல்கிறேன்.
அப்பா,
யாருக்கு
முடியாது, நீ யார் என்று உண்மையை சொல்.
உன் பேச்சு எங்க உன் தலைக்கு மேல இருக்கட்டும்.
நான் என்னென்றம்மா சொல்வதென்று ஒன்றுமே தெரியவில்லையே தாயே.
என் மகனா நீ யாரு?
உன் மகன் நான் அல்லம்மா, உன்னுடைய மகன் மாண்டு மடிந்து விட்டான் அம்மா.
ஐயோ
என் மகன் மடிந்து விட்டானா?
ஐயோ, என் மகனே, எங்க என் மகன் உடல்?
எங்கே? எங்க இருக்கிறான்? எங்கே என் மகன்?
என் மகன் உடல் எங்க?
எங்கே?
ஐயோ என் மகனே,
எங்கே மகனே? மகனே குருபுத்திரா,
ஐயோ மாண்டி மடிஞ்சு போயிட்டியடா. நான் பெற்ற மாற்றொற்ற சதியே, செத்து விட்டாயடா கண்ணே குருபுத்திரா. மகனே, அம்மானு கூப்பிட்டாய் ஆவலெல்லாம் அடங்கி போயிடுமிடா கண்ணே. குருபுத்திரா மகனே, என்ன அம்மானு கூப்பிடுறா.
மகனே.
ஐயோ சாகவா கண்ணே இங்க வந்த மகனே, என்ன நான் பெற்ற மணிவிளக்கே, என் மகனோட சண்டாளி காணலுக்கு போயிட்டியாடா கண்ணே.
அப்பா மணியவா, என் கண்ணை இங்கு வந்தாய். அட நான் பெற்ற ஒரு மகனே, என் மகனெல்லாம் மனப்பாவி காலகத்தி. மகனே,
மகனே குருபுத்திரா,
எனக்கு செவப்பு சரபடுத்து என்ன நான் பெற்ற மாணிக்கமே, உன்னை பெற்ற தாய்கிடி சிவலோகத்தை மூட்டி. நான் பெற்ற சீரால எனக்கு பாடிக்கொள்ளி இந்த பாவிக்கு சீமா கிடகிறன்னு நான் போக சிவலோக வாசியிடும்டா மகனே. மகனே, எனக்கு கருப்பு சரபழந்து அட நான் மெட்ட ஒரு மகனே, நீ கைலாசம் மூட்டி. நான் பெற்ற கண்ணால எனக்கு போடுங்கொல்லி.
இந்த பாவிக்கு காடு கிடுகிடுன்னு நான் கையில கிரி வாசிடும்டா மகனே. மாட்டி போயிட்டேடா மகனே. ஐயோ மகனே.
அம்மா, தாயே,
என்னங்க,
தேவி
அம்மா,
இனிமே நம்ம உயிரோடு இருந்து புண்ணியம் இல்லை. என்னைக்கு மகன் மடிந்தானோ நாம உயிர் வைத்திருப்பது புண்ணியமே கிடையாது. அட பாவி சதிகாரா,
அம்மா, எங்க உங்களை மகனை மடித்த பாவி நான் தான் அம்மா.
என்னைக்கு எங்க ஒரு மகனை மடிச்சியோ, நான் என்னைக்கு சொல்றேன் கவனமா கேளு. உனக்கு 3 மனைவிக்கு 4 அரசன் பிறப்பா. உயிர் போக கூடிய நேரத்துல ஒரு பிள்ளை கூட உனக்கு உதவாத போட்டு முடித்தாவும்.
ஐயோ
சாமி, இதுக்கு மேல் நாமளும் உயிர் வைத்திருப்பது மகா மகா குற்றம். மகன் பாதத்திலே நாமளும் விழுந்து மாண்டு மட்டும். ஐயோ மகனே.
குருபத்திரன் மாண்டு மடிந்த செய்தியை கேட்ட தாய் தந்தை இருவரும், அட பாவி சண்டாளா சதிகாரா, நான் எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன், இப்படி ஒரு மகனையும் இப்படி மடித்து விட்டாயே, உனக்கு 3 மனைவிக்கும் பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் உன் உயிர் போகும் நேரத்திற்கு உனக்கு ஒரு பிள்ளை கூட உதவாத போய்விட்டும் அப்படி என்று சாபத்தை கொடுத்து விட்டார். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த தாயும் தந்தையும் குருபத்திர 3 பேரையும் எடுத்து இவ்விடத்திலே தகனம் செய்துவிட்டு பிறகு நம்ம புத்திர காமிஸ்தியாகம் செய்வோம்.
கேளுங்கள் மகாஜனங்களே, அதாவது தசரத சக்கரவர்த்தி அனுபத்திராயர் குருபத்தினுடைய சாபங்களை பெற்று 999 ஆணைகளை உயிர்வதை செய்த அந்த மன்னர் குருபத்திரனோட 1000 உயிர்வதை, 1000 உயிர்வதைகளை செய்த பிறகு புத்திர காமோஷி யாகங்களை செய்கிறார். அந்த யாகத்தின் பிரதிபலனாக அதில் ஒரு கனி கிடைக்கின்றது.
ஆமா
அந்த கனியை எடுத்து தன் மனைவிகளாகிய கோசலை, கைகேயி, சுமத்ரா என்று சொல்லக்கூடிய 3 பேர்களுக்கும் கொடுக்க 3 பேர்களுக்கும் 4 புத்திரர்கள் பிறக்கிறார்கள்.
ஆமா,
அவர்களே ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கனன் என்று சொல்லக்கூடிய 4 பிள்ளைகள் பிறப்பதோடு இந்த நாடகம் முடிவுறுகிறது.
சத்ருக்கள்.
அதாவது ராமாயணத்தில் முதல் துவக்கம் குருபுத்திரன் வதை ராமர் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்களால் முடிந்தவரை நடித்திருக்கின்றோம். இதுல ஏதாவது சிறு பிழை இருந்தால் தன் வயிற்றில் ஒரு குழந்தை பிறந்த தவறு செய்தால் அவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு எங்களை மன்னித்தருள வேண்டுமாய் வேண்டுகிறேன். எங்களோட நாடகம் முடிவுற்றது. எங்களோட நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஜோரா கைத்தட்டி எங்களுக்கு
ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
வெரி குட்.
விடியும் முப்பொழுதும் நமது நாடகத்தை யூடியூப் சேனல் வழியாக விடியும் முப்பொழுதும் நமது நாடகத்தை எடுத்து உலகம் முழுவதும் பரப்பி வருகிறார்கள். அவர்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், சமர்ப்பணம்.